எடனாப்பட்டி புனித உபகாரமாதா திருத்தலத்தின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்பவர் காரியஸ்தர் யு சந்தனராஜ். எடனாப்பட்டி புனித உபகாரமாதா திருத்தலம் தஞ்சை மறை மாவட்டத்தின் புதுக்கோட்டை மறை வட்டத்தின் மெய்யபுரம் பங்கின் அடையாளம். இங்கு அன்னை உபகாரத்தாய் 400 ஆண்டுகளுக்கு மேலாக சாதி சமய பொருளாதார பேதங்கள் கடந்து நாடி வரும் மக்களுக்கு தேடி வந்து உதவி கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் இயலாதது எதுவுமில்லை. காலம் கடந்தாலும் மணமாகி 25 ஆண்டுகள் கடந்து விட்டாலும் கூட மகப்பேறு இல்லையே என மனம் கலங்கி வேதனையில் விழிநீர் கசிய நம்பி வேண்டுவோர் கண்டு மனம் நிறைய மடி நிறைய மழலை செல்வம் வழங்கி மகிழ்பவர்கள் இவர்கள். திருமண வயது வந்தும் தங்கள் பிள்ளைகளுக்கு மணமாகவில்லையே, தனக்கு தக்க வரன் கிட்டவில்லையே, தாயை தவிர தம் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தனக்கு ஏற்ற துணையை தர இயலாது என கண்ணீருடன் வருவோர் தக்க வரன் பெற்று மன மகிழ்வடைந்து வருகிறார்கள். எந்த தொழில் செய்தும் எந்த பணிபுரிந்தும் நிரந்தர வருவாய் பெருகவில்லையே என மனம் கலங்கி தாயை நம்புவோர் தங்கள் நினைத்த வண்ணம் முன்னேற்றம் பெற்று வாழ்வில் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டில் முதன்மையான தொழிலே உழவுதான். உழவுக்கு மழை மிகவும் அவசியம். இப்பகுதியில் வாழ்வோர், தன் ஆலயம் சூழ்ந்த ஊர்களில் வாழ்வோர் தன்னை நம்பியவர்கள் தவிக்காமல் இருக்க போதுமான மழை நீர் தந்து எப்பகுதி பொய்த்தாலும் தன் ஆலயம் சூழ்ந்த ஊர் மக்களை உழவால் உயர்வடைய செய்து வருகிறார்கள். படிக்கும் பிள்ளைகள் கல்வி மனதில் பதியாமல் மறதியால் கவலைப்படும் பிள்ளைகள் தாயை நம்பியபின் விரும்பும் மதிப்பெண்கள் பெற்று ஏன் மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்விலும் கூட வென்று கொண்டு இருக்கிறார்கள். அருள் வாழ்வில் உயர எண்ணும் அருள் தந்தையர், அருள் சகோதரியர் தேவையில் உழல்வோருக்காக தாயை நம்பி வேண்டி எண்ணங்கள் தாயின் அருளால் நிறைவேறிய பின் மறையுரை மூலம் ஒளி நாடா மூலம் தாய்க்கு சாட்சியம் பகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் பீடத்திலே பல்வேறுபட்ட தந்தையர்கள் வந்து திருப்பலி நிகழ்த்தி ஏராளமான திருப்பலிகளை ஒப்பு கொடுத்ததால் இந்த இடம் தாயினுடைய ஏராளமான வரங்களுக்கு சாட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிற்றுந்துகள் பேருந்துகளில் ஆயிரக்கணக்கானோர் நாள் முழுவதும் குடும்பத்துடன் ஜனவரி திங்கள் 6ஆம் நாள் காலம் காலமாக கூடி வந்து பெற்ற வரங்களுக்கு மனதார நன்றி சொல்லி பெற வேண்டிய தேவைகளை நிறைவேற்றித்தர தாயை கண்ணீருடன் வந்து வேண்டி திரிகளை ஏந்தி தீர்த்தங்களை பெற்று முறி எழுதி காணிக்கைகளை தந்து கவலை நீங்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். அவர்களே இதற்கு சான்றாகும். இந்த திருத்தலம் நிறுவப்பெற்று 400 ஆண்டுகள் கடந்துள்ளது. இதனை செவரகோட்டையில் புனித தைனஸ் மாதா ஆலயத்தில் தங்கி இங்கு வந்து நேரில் கண்டு ஆலய வரலாறு என்ற நூலை எழுதிய முன்னாள் சென்னை மயிலை பேராயர் கஷ்மீர் ஆண்டகை அவர்களின் சகோதரர் அருள் திரு அம்புரோஸ் அடிகளார் தம்முடைய நூலிலே இதனை குறிப்பிடுகின்றார். திருத்தலத்தின் கோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெரிய ஆலயமணி கிபி 1803ஆம் ஆண்டிலே பிரான்ஸ் நாட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒளியானது 8 கிலோமீட்டர் தொலைவு வரை இன்று வரை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. தாயை நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. திருத்தல அமைப்பு பிரான்ஸ் நாட்டின் கட்டிடக்கலையின் கோத்திக் பிரிவின் கீழே உள்ளது எனவும் கூறுகின்றார்கள். மறைபரவ சாட்சியாக தமிழகம் வந்த புனித வீரமாமுனிவரால் நிறுவப்பட்டிருக்கலாம் எனவும் சான்று கூறுகிறார்கள். தாயை நம்புங்கள். தாயை நம்பியவர்கள் வெறுங்கையராக திரும்பியதாக வரலாறு கிடையாது. அன்புள்ள நல்ல உள்ளங்களே, வரும் ஜனவரி திங்கள் 6ஆம் நாள் எரணாப்பட்டி புனித உபகார அன்னையின் பாதத்திற்கு வாருங்கள். உங்கள் பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை தீர்ப்பது தாயாக மட்டுமே இருக்க முடியும். உங்களுக்காக வரங்களை தந்திட ஆவலாக காத்திருக்கும் தாயை பாருங்கள். உங்கள் வேதனைகளை தாயிடம் சமர்ப்பித்தபின் திரும்பி செல்லுங்கள். எதிர்வரும் அடுத்த ஜனவரி திங்கள் 6ஆம் நாள் தாய்க்கு நன்றி சொல்ல நிச்சயமாக நீங்கள் வருவீர்கள். தாயினுடைய எண்ணற்ற வரங்களுக்கு காத்துள்ள தாயின் ஆசியை பெற்று மகிழுங்கள். பிறக்க உள்ள ஆண்டவர் பாலன் இயேசு தன் தாய் பரிந்துரைக்கும் எதனையும் நிறைவாக செய்து மகிழ்வார். ஹோலி மதர் யூடியூப் மூலம் காணும் உங்கள் அனைவருக்கும் அன்னை உபகாரத்தாயின் ஆசீர் கிடைத்திட உருக்கத்துடன் ஜெபிக்கின்றோம். பல்வேறு ஆணைய பணிகள், பித்தளை கொடிமரம், திரிமண்டபம், சிசிடிவி கேமரா, திருப்பலி மேடை, குருக்கள் இல்லம், அருங்காட்சியகம், திருத்தூதர்கள் பூங்கா, மேலும் ஆலய வளர்ச்சி பணிகள் சிறப்புற நடைபெற எங்களுக்கு வழிகாட்டி உற்சாகப்படுத்தும் எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் உபகார மாதா என்ற தாரக மந்திரத்தை சொல்லித்தந்த எங்கள் பாசத்திற்குரிய பங்குத்தந்தை எஃப் ஞானதுரை அடிகளார் அவர்களை நெஞ்சார வாழ்த்துகின்றோம், நன்றி கூறுகின்றோம். வாழ்க உபகார அன்னையின் திருத்தலம், வளர்க உபகார அன்னையின் ஆசீர். வாழ்க வளமுடன், வளர்க வையகம்.